இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
ஸ்டீவ் இர்வின் என்பவர் ஆஸ்திரேலியக்காரர். மிக புகழ்பெற்ற முதலை வேட்டைக்காரர். காட்டு விலங்குகளை பற்றிய சிறந்த ஆராய்ச்சியாளர். காட்டிற்கே சென்று விலங்குகளின் வாழ்க்கையை அருகிருந்து கவனித்து மிக அருமையான கட்டுரைகளை எழுதிய பெருமைக்குரியவர். இவர் புகழ்பெற்ற ஏடு ஒன்றில் நேர்முகம் ஒன்று கொடுத்திருந்தார். அந்நேர்முகத்தில் அவர் தன்னுடைய காட்டு விலங்கு பழக்கத்தையும் அதன் வழி கிடைத்த அனுபவங்களையும் விவரித்திருந்தார். அவர் விவரித்திருந்த அனுபவங்களில் ஒன்று நம் அனைவர் கவனத்திற்கும் உரியது. ஒருமுறை இர்வின் தன் நண்பர்களுடன் காடுகளை சுற்றி பார்ப்பதற்காக காட்டுக்கு உள்ளே போயிருந்தார். ஓர் உயரமான மரத்தில் அவரும் அவருடன் வந்த நண்பர்களும் ஏறினர். உச்சத்தில் வசதியாக இருந்த கிளை ஒன்றில் அமர்ந்து கொண்டனர். அங்கிருந்து நாலாபுறங்களையும் சுற்றி பார்த்தனர். அவர்கள் அமர்ந்திருந்த மரத்திலிருந்து சற்றே தொலைவில் 5-6 சிங்கங்கள் தங்கள் குட்டிகளுடன் ஓரிடத்தில் படுத்திருந்தன. தனக்குரிய இயற்கை சூழலில் அவை வளமாக இருந்தன. குட்டிகள் தாய் சிங்கத்தின் மேல் ஏறி விளையாடின. அவை தம் குட்டிகளை கொஞ்சி நாக்கால் தடவி கொடுத்தன. அந்த காட்சியை பார்த்த இர்வின் தன் விருப்பம் ஒன்றை தெரியப்படுத்தினார். தனக்கு அந்த சிங்க கூட்டத்தின் பக்கம் சென்று ஏதேனும் ஒரு சிங்கத்தை நெற்றியிலும் தாடையிலும் தடவி கொடுக்க வேண்டும். அவரது விருப்பத்தை கேட்ட நண்பர்கள், ஐயையோ, வீட்டுக்கு உயிரோடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணமில்லையா? இங்கேயே சிங்கத்திற்கு பலியாகிவிட வேண்டும் என்ற எண்ணமா? இர்வின் நண்பர்களின் எதிர்வார்த்தையை கேட்டு அப்போது அமைதியானார். சுற்றுமுற்றும் எல்லா நண்பர்களும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். இர்வினுக்கோ இருப்பு கொள்ளவில்லை. ஒன்றும் சொல்லாமல் அமைதியாக மரத்தை விட்டு கீழே இறங்கினார். ஆர்ப்பாட்டம் காட்டாமல் சிங்கங்கள் படுத்திருந்த இடத்தை நோக்கி நடந்தார். அருகிலும் போய்விட்டார். தன்னையே உற்று பார்த்து கொண்டிருந்த பிடரி செழித்திருந்த ஒரு சிங்கத்தை தன் கைகளால் தொட்டு தடவி வருடி கொடுத்தார். அது பேசாமல் இருந்தது. அருகிலிருந்த சிங்கங்களும் அமைதியாக இருந்தன. மெல்ல அதன் நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு திரும்ப தன் நண்பர்கள் இருந்த மரத்திற்கு வந்தார். மரத்தில் ஏறி வியப்புடன் தன்னை பார்த்து கொண்டிருந்த நண்பர்களை அடைந்தபோது அவர்கள் வியந்து அவரை தொட்டு தழுவி கொடுத்து கொண்டனர். நீ எப்படி உயிருடன் வந்தாய்? சிங்கம் எவ்வளோ பெரிய கொடிய மிருகம். நீ அதனை தடவி கொடுத்தபோது அது அமைதியாக தன் நாக்கை வெளியே நீட்டிக்கொண்டு காட்டிக்கொண்டே இருந்தது. இது எப்படி நடந்தது? அப்போது இர்வின் சொன்னார், நீங்கள் சொல்வது போல சிங்கம் கொடிய விலங்கு அன்று. செய்த உதவிகளையெல்லாம் மறந்து என்றேனும் ஒரு நாள் தனக்கு உணவிட்டு குளிப்பாட்டி அழுக்கு தேய்த்து போற்றி பாகனை துதிக்கையால் இழுத்து பற்றி கால்களை போட்டு மிதிக்கின்ற யானைகள் இருக்கிறார்கள். மனிதர்களுக்கு உள்ளே நஞ்சை கக்குகின்ற மனிதர்கள் இருக்கிறார்கள். எதற்கெடுத்தாலும் எரிந்து விழுந்து குலைக்கின்ற நாய் மனிதர்கள் இருக்கிறார்கள். உலகில் மிக கொடிய விலங்கு மனிதர்கள்தான். நண்பர்கள் ஒன்றும் பேசவே இல்லை.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.